என்னங்க?
சொல்லு மானசா.
உங்க சொந்தக்காரங்க அதான் அந்த தீனி பண்டாரத்துக்கு என்னால இனிமே சமைக்க முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
இப்படி சொன்னா எப்படி மானசா? அந்த வயசானவங்களுக்கு நம்மள தவிர வேற யாரையும் தெரியாதே. எங்க அனுப்ப முடியும் சொல்லு?
எங்க அக்கா அனாமிகா வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்.
என்ன மானசா பேசிக்கிட்டு இருக்க? உங்க அக்கா குடும்பமே ரொம்ப கஷ்டத்துல இருக்கறாங்கல்ல. ரெண்டு வேளை சாப்பிடுறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு போய் இந்த பெரியம்மாவை அனுப்பிச்சா நல்லா இருக்குமா சொல்லு? எங்கேயும் தேவையில்ல, நம்ம வீட்ல இருக்கட்டும்.
அப்படின்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேங்க. உங்க பெரியம்மாவுக்கு நீங்களே சமைச்சு போடுங்க. அந்த கிழவிக்கு என்னால சமைக்க முடியாதுங்க அப்படின்னு மானசா வீட்டை விட்டு போயிட்டான். சுமன் வேகமா வந்து மானசாவோட கைய புடிச்சுக்கிட்டான்.
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா என் நிலைமை இங்க என்ன மானசா?
அதான் இருக்குல்ல தீனி பண்டார பெரியம்மா, அதோட இருங்க. ஏற்கனவே 2000 ரூபாய்க்கு ஃபுட் ஆர்டர் பண்ணி டைனிங் டேபிள்ல வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு மானசா சொன்னதுமே சுமன் ஷாக் ஆயிட்டான்.
என்ன மானசா சொல்ற? 2000 ரூபாக்கா ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடறாங்களா? எங்க?
அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு டைனிங் டேபிளுக்கு வேகமா வந்தான். மானசா சொன்ன மாதிரி டைனிங் டேபிள் மேல ஆர்டர் பண்ண ஃபுட் எல்லாம் பேக்கிங்ல இருந்தது. 85 வயசு சுசீலா அத ரொம்ப இஷ்டமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சுமன் அத கோபமா பாத்துட்டு இருந்தான். என்னடா பாக்குற? உனக்கு வேணும்னா ஆர்டரை போட்டு சாப்பிடு, நான் ஒன்னும் தரமாட்டேன்.
உன் பேச்ச கேட்டு நம்பி உனக்கு ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்தனே அதுக்கு ஒண்ணு, ஆன்லைன்ல சாப்பாடு வாங்கறத சொல்லி காமிச்சனே அதுக்கு இன்னொன்னுன்னு ரெண்டு செருப்பால என்ன நான் அடிச்சுக்கணும்.
உனக்கு இப்ப செருப்பு வேணுமா சாப்பாடு வேணுமா எனக்கு புரியலையே.
அது இல்ல பெரியம்மா, 2 மணி நேரத்துல 2000 ரூபாய்க்கு ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறியே, நியாயமா இருக்கா இதெல்லாம்? நீயே சொல்லு பெரியம்மா.
டேய் மகனே, சாப்பிடும்போது அப்படி பேசாதடா. என் பென்ஷன் பணம் வரட்டும், உன் 2000 ரூபாவை கொடுத்துட்றேன். இப்ப இங்க இருந்து போடா, கண்ணு வைக்காத என்ன பாத்து. சுமன் பல்ல கடிச்சுக்கிட்டு கோபமா மானசா கிட்ட வந்தான்.
நீ சொல்றதுதான் கரெக்ட். பெரியம்மாவை அனாமிகா வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்.
அத கேட்டு மானசா ரொம்ப சந்தோஷப்பட்டான். காலை இழந்துட்டு பர்மனண்டா வீல் சேர்லயே உட்கார்ந்திருந்த பிரசாத மாமியாரும் மருமகளும் ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டர் சொல்ற மாதிரி வேலை வேலைக்கு சாப்பாடு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அத்த, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா. அனாமிகா வீட்டை விட்டு வெளிய போய் ஒரு துணி கடைக்கு வந்தா. ஏழை மருமக அனாமிகா அந்த கடையில சேல்ஸ் கேர்லா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளோட புருஷன் ரமேஷ் ஒரு மெக்கானிக் ஷாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் நஞ்சம் சம்பாரிச்சாங்க. அத வச்சு, வீட்டு வாடகை, மளிகை பொருள், குழந்தைங்களோட ஃபீஸ், அப்புறம் மாமனாரோட மருந்து செலவு, அப்பப்ப டாக்டர் மாத்தி தர சொல்ற மருந்த வாங்கி தர்றது, இது எல்லாமே இவங்களோட கடமை. ஒவ்வொரு ரூபாவும் பார்த்து பார்த்து செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களோட வீட்டுக்கு ஒரு நாள் சுமனும் மானசாவும் சேர்ந்துகிட்டு சிப்ஸ் பாக்கெட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சுசீலாவை கூட்டிட்டு வந்தாங்க. அக்கா, நானும் அவரும் ஒரு 6 மாசம் வெளிநாடு போறோம். நீங்க வர்ற வரைக்கும் இந்த பாட்டி அம்மாவை நாங்க பாத்துக்கணும், அவ்வளவுதானே? ஆமாக்கா. மருமகளே, கொஞ்சம் வரியம்மா. மாமியார் மருமகளை கூட்டிக்கிட்டு போனாங்க. என்ன அத்தை இது, பேசிட்டு இருக்கும்போதே கூட்டிட்டு வந்துட்டீங்க? மருமகளே, நம்ம குடும்ப நிலைமை இப்படி இருக்கு. இதுல அவங்கள 6 மாசம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கஷ்டம் வராதாம்மா? ஏற்கனவே 2 வேளை தான் சாப்பிடுறோம். இப்ப அந்த பெரியம்மாவும் இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை இல்ல அத்த, நம்மளோடவே இருக்கட்டும், கொஞ்சம் சாப்பிட போறாங்க. மருமகளே, அவங்கள பார்த்தா கொஞ்சம் சாப்பிடுற மாதிரி தெரியல. அவங்க கையில இருந்த பெரிய பாக்கெட் சிப்ஸ பாத்தியா? வந்ததுல இருந்து நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அத்த, அவங்க என்ன சாப்பிட்டா எப்படி சாப்பிட்டா நமக்கு என்ன சொல்லுங்க? 6 மாசம் தானே அத்த, இருந்துட்டு போகட்டும். நீங்க தான் சொல்லுவீங்கல்ல, தர்மம் தலை காக்கும்னு சொல்லிட்டே இருப்பீங்களே. அது இல்லடிமா. அத்த, நமக்கு வர ஒவ்வொரு கஷ்டத்தையும் அந்த கடவுள் போக்குறாரு. இந்த அம்மாவை கூட அந்த கடவுளே அனுப்புனாருன்னு நினைப்போம். நம்ம சாப்பிடுறதுல கொஞ்சத்தை கொடுப்போம். சரி, உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வெளியில வந்தாங்க. சரி மானசா, அவங்க எங்க வீட்லயே இருக்கட்டும், நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. மானசாவும் சுமனும் அவங்கள கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. சுசீலா சிப்ஸ் சாப்பிட்டுட்டே உட்கார்ந்திருந்தாங்க. இங்க பாருடிமா அனாமிகா, சாப்பிட ஏதாவது வேணும். இப்பதானம்மா அவ்ளோ பெரிய சிப்ஸ் சாப்பிட்டீங்க, அதுக்குள்ள பசிச்சிருச்சா? ஆமாம்மா, எனக்கு பசி ஜாஸ்தி, சாப்பிட்டுட்டே இருக்கணும், கேப்பே விடக்கூடாது, இல்லைன்னா எனக்கு பைத்தியம் புடிச்சிரும். கேட்டியா அனாமிகா, நான் சொன்னனே கேட்டியா? இப்ப பாரு, இந்த மேடமுக்கு எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்ல பைத்தியம் புடிச்சிருமா. நான் சொன்னதுதான் நிஜம். இந்த அம்மாவை பார்த்தா தீனி பண்டார மாதிரி தெரியுது. உன் தங்கச்சி நைஸா கழட்டி விட்டுட்டு போயிட்டா. அத்த, நீங்க போய் மாமாவை கவனிங்க. இனி உன் இஷ்டம்மா, சம்பாதிக்கிறது நீ, செலவு பண்றதும் நீ, இதுல நடுவுல நான் என்னத்துக்கு பேசிக்கிட்டு? சாரதா கோபமா அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டாங்க. சாப்பிட ஏதாவது குடுடிமா. இங்க பாருங்க பெரியம்மா, வீட்ல சாப்பிட இப்போதைக்கு எதுவும் இல்ல. நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். போயிட்டு வரும்போது ராத்திரி ஏதாவது சாப்பிட வாங்கிக்கிட்டு வரேன். அது வரைக்கும் என்னால சாப்பிடாம இருக்க முடியாதே. அப்படி சொன்னா எப்படி பெரியம்மா? சாயந்தரம் வரும்போது நான் வாங்கிக்கிட்டு வரேன்.
அனாமிகா வேலைக்கு கிளம்பி போனா. சாரதா கட்டில்ல படுத்துட்டு இருந்த பிரசாத் கிட்ட வந்தாங்க. துணி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்த அனாமிகா துணி வாங்க வர்றவங்களுக்கு துணியெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருந்தா. பசி தாங்க முடியாத அந்த பெரியம்மா கிச்சனுக்குள்ளார போனாங்க. அங்க இருந்த பருப்பு டப்பாவுல பருப்ப சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்டு சாரதா உள்ள வந்து பார்த்தாங்க. பருப்பு டப்பா மொத்தமும் காலியா கிடந்தது. அத பார்த்ததும் சாரதா அனாமிகாக்கு ஃபோன் பண்ணாங்க. அத்த, இப்போதைக்கு என்னால வர முடியாது. அந்த அம்மா என்ன பண்ணாலும் அதை அப்படியே விட்டுடுங்க. நீங்க மாமாவை பாருங்க. நான் வந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டி அம்மா கிட்ட பேசுறேன். ஐயோ மருமகளே, நீ வர்றதுக்குள்ள வீட்ல எதுவும் இருக்காது. அத்த, நீங்க மாமாவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா போனை கட் பண்ணிட்டு வேலைய பார்த்தா. இவ என்ன நம்ம சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சாரதா வேற எதுவும் பேசாம பிரசாத் பக்கத்திலேயே இருந்தாங்க. சுசீலா ஃப்ரிட்ஜ திறந்து காய்கறிய சாப்பிட்டாங்க. குழந்தைங்களுக்காக வச்சிருந்த பாலையும் எடுத்து குடிச்சாங்க. அப்ப கூட அவங்க பசி தீரவே இல்ல. உடனே வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. தெருமுனையில இருந்த மளிகை கடைக்கிட்ட போய்கிட்டு இருந்தாங்க.
யாரும்மா நீங்க? உங்க பேர் என்ன?
என் பேரு சுசீலா. நான் அனாமிகா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏதாவது வேணும்னா பக்கத்துல இருக்கிற மளிகை கடைக்கு போய் வாங்கிக்கோன்னாங்க. அதனால தான் நான் வந்திருக்கேன். அவ பேரை சொன்னா தெரியுமாமே.
சரிங்கம்மா, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் நான் அக்கவுண்ட்ல எழுதிக்கறேன்.
சுசீலா அந்த கடையிலேயே நின்னுக்கிட்டு கை கெட்டினதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. ஸ்கூல்ல இருந்து ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. கலேபரமா இருந்த வீட்டை பார்த்தாங்க. அப்ப சாரதா அவங்க கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்களோட பாலை கூட சுசீலா குடிச்சிட்டாங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் வாசல்ல உட்காந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. மணி 8 தாண்டுச்சு. அனாமிகாவும் ரமேஷும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டோட நிலைமைய அனாமிகா பார்த்து வருத்தப்பட்டா. ஆனா அந்த அம்மாவை எதுவும் சொல்லல. அந்த அம்மா மட்டும் மளிகை கடையில இருந்து வாங்கிக்கிட்டு வந்த எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மம்மி, எங்களுக்கு வச்ச பாலை கூட அந்த அம்மா குடிச்சிட்டாங்க. பசங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க. இப்போ நீங்க போய் படிங்க போங்க அப்படின்னு சொன்னது குழந்தைங்க போயிட்டாங்க. அனாமிகா எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பிச்சா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் கூட சுசீலா அதையே தான் செஞ்சாங்க. அனாமிகா பொறுத்துக்கிட்டா. சுசீலாவ ஒரு வார்த்தை கூட சொல்லல. 4 நாள் போனதுக்கு அப்புறமா இந்த ஏழை பொண்ணோட வீட்டு நிலைமை என்னன்னு சுசீலா புரிஞ்சுக்கிட்டாங்க. அனாமிகாக்கும் ரமேஷுக்கும் கிடைக்கிற பணம் பத்தல. ரெண்டு பேரும் அத பத்தி பேசிக்கிட்டு இருந்தத சுசீலா கேட்டாங்க. அனாமிகா. சொல்லுங்க பெரியம்மா. என் பெட்டிய கொண்டு வாம்மா அப்படின்னு அனாமிகா கிட்ட சொன்னாங்க. சுசீலா அந்த பெட்டியில இருந்து ஒரு காகிதத்தை எடுத்து கொடுத்தாங்க. என்ன பெரியம்மா இதெல்லாம்? என் பேர் மேல இருக்கிற வீட்டு பத்திரம். சுமன் எனக்கு தூரத்து சொந்தம். நான் நிறைய சாப்பிடுறேன்னு அந்த மானசா பேச்ச கேட்டுட்டு இங்க விட்டுட்டான். நான் உங்க எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துட்டேம்மா.
அதுக்காக இத கொடுத்திருக்கீங்களா? இல்லடிம்மா, நான் வந்த கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு கஷ்டத்த கொடுத்துட்டேன். என் கஷ்டத்த நீங்க பொறுத்துக்கிட்டீங்க. குழந்தைங்களையும் எனக்கு புடிச்சிருச்சு. எனக்கு இனிமே உங்கள விட்டு போக முடியாது. நான் இங்கேயே இருக்கறேன். உங்களோடவே இருந்துடுறேம்மா. உங்க எல்லாரையும் எனக்கு புடிச்சிருச்சு. எங்களோடவே இருங்க, வேண்டான்னு நாங்க ஒன்னும் சொல்லலையே. இந்த காகிதங்கள். வேண்டான்னு சொல்லாதடிமா, மனசார குடுக்கறேன், ஏத்துக்கோ. வாங்கிக்கோ மருமகளே, அந்த அம்மா தான் சொல்றாங்கல்ல, அந்த அம்மா நம்மளோடவே இருந்துடுறாங்களாமே, அப்படியே இருந்துக்கட்டும். ரொம்ப நன்றிம்மா. அனாமிகா கிட்ட வீட்டு பத்திரத்தை கொடுத்தாங்க. சுசீலாவும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து சுசீலா சாப்பிடுறத குறைச்சுக்கிட்டு அவங்களோடவே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சுசீலா பேர்ல இவ்ளோ விலை உயர்ந்த ஆஸ்தி இருக்குன்னு தெரிஞ்சதும் சுமனும் மானசாவும் வருத்தப்பட்டாங்க.